இத பாரு நந்தா, உங்க அக்கா செஞ்சதுதான் தப்பு, வேற வழியே இல்லை. அவங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
என்னது, இவங்க அக்கா மன்னிப்பு கேட்கணுமா? கிழிஞ்சது.
ஏன் கேட்டா என்ன? முதல்ல அவங்க தானே அடிச்சாங்க.
அதுக்காக அவங்கள திருப்பி அடிச்சது கரெக்டா?
அடிச்சா திருப்பி அடிக்கதான் செய்வாங்க. இவங்க அக்காவுக்கு இவன் மேல உண்மையிலேயே பாசம் இருந்தா இவங்க அக்கா போய் பொண்ணு வீட்டுல மன்னிப்பு கேட்க வேண்டியதுதான்.
மன்னிப்பா? இவங்க அக்கா போய் மன்னிப்பு கேட்கணுமா? இன்னைக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுவாங்க, நாளைக்கு அக்காவை வீட்டை விட்டு வெளியே விரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் நாம இப்படி இறங்கி போயிட்டோம்னா அவ்வளவுதான். இருக்க இடம் கேட்டவன் படுக்க பாய் கேட்ட கதையாயிடும். தபார் நந்தா, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிடு. உன் பொண்டாட்டி வந்தா வரட்டும், இல்லைன்னா வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பெரிய மனுஷன் பேசுற பேச்சியா பேசுற?
ஆஹ்
எதையாவது பண்ணி அவனுக்கு பொண்டாட்டி ஒன்னா சேர்த்து வைப்பேன்னு பார்த்தா பிரிச்சு விட வழி பார்க்க.
டேய் போடா, அவங்க சொல்றதுக்கெல்லாம் நாம இறங்கி போனோம்னா நம்ம கிட்ட என்ன ஆகுது? நந்தா, பொண்ணை பெத்தவங்க அவங்களுக்கே அம்பிட்டு இருந்தா ஆம்பளை நமக்கு எம்பிட்டு இருக்கும், எம்பிட்டு இருக்கணும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படியே பேசின்னு தெரிய போறீங்க? ஆ, பொண்ணை பெத்தவன் அடங்கி போனோம், ஆம்பளை பெத்தவன் அடக்கி ஆளணும். எப்பயா திருந்த போறீங்க நீங்களாம்? யாராவது ஒருத்தர் இறங்கி போனாக்கா முடிவு கிடைக்கும்.
டேய், மீசை சொல்ற மாதிரி கேட்டோம்னு வெய்யு, குடும்பம் குப்பைக்கு போயிடும்.
யோ, எதுனா பண்ணி ஒரு ஐடியா கொடுப்பீங்கன்னு வந்தா என்னை போட்டு ஏன் அப்படி குழப்புறீங்க?
சரிடா, உனக்காக உங்க அக்கா என்ன வேணாலும் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிறல்ல,
ஆமா, எங்க அக்காவுக்கு நானா உயிர், எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
அப்படின்னா உங்க அக்கா கிட்ட போய் நைஸா பேசி பொண்ணு வீட்டுல போய் மன்னிப்பு கேட்க சொல்லு.
அது எப்படி பாஸ் முடியும்? எங்க அக்காவை நானே கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?
குடும்பத்துக்குள்ள மன்னிப்பு கேட்கறது பெரிய கேவலம் இல்லை. குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொன்னா உங்க அக்கா இதை செஞ்சுதான் ஆகணும்.
எங்க அக்கா இதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா நான் என்ன பாஸ் பண்றது?
டேய், நெகட்டிவா பேசாதடா. உங்க அக்காவுக்கு பிடிச்சதை எதையாவது செஞ்சு கொடு. நைஸா பேசு, சம்மதிக்க வை. பொண்ணு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போ. ஏதோ கோபத்துல நடந்துருச்சு, பெருசுபடுத்தாதுங்க, பொண்ணை அனுப்பி வைங்கன்னு சொல்ல சொல்லு, எல்லாம் சரியா போயிடும்.
அடச்சே, எவ்வளவு ஒருத்திக்காக கூட பிறந்த அக்காவையே கேவலப்படுத்த துணிஞ்சிட்டேடா. நீ எல்லாம் ஒரு தம்பியாடா.
எனக்கு வேற வழி தெரியலையே மீச.
அடங்கப்பா, இந்த உலகமே ஒரு விதத்துல சுயநலமா தாண்டா சுத்துது. போங்கடா போங்க, எப்படியோ போங்க.